இன்னொரு வாட்டி போட்டு பாப்போம். ஹலோ, டேய் சேகர், எவ் எவ்வளோ நேரம்டா உனக்கு போன் பண்ணின்னு இருக்கிறேன் நானு.
ஆ என்னம்மா?
எவ்வளோ நேரமாடா பேசின்னு இருப்ப?
ரெண்டு பேசினாமா, பேசிட்டு இருந்தேன்.
சரி, ஆஹ் வாணி வராளாம் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு, ஆஹ் கூடவே பேர பசங்களும் வராங்க. ஆஹ் நீ என்ன பண்ணு, வரும்போது மட்டன் வாங்கிட்டு ஆஹ் மீன், அவளுக்கு வஞ்சர மீன் ரொம்ப பிடிக்கும்டா, வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்துருடா.
ஆ ஆ ஆ சரி. ஆ
அப்புறம் டே டே டேய் முட்டை மறந்துட போறடா, முட்டை அவளுக்கு பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும்டா, தன்ஷிகாக்கு வாங்கிட்டு வந்துருடா. சரியா? பேரனுக்கு எறா தான்டா ரொம்ப பிடிக்கும், ஆஹ் எறாவும் வாங்கிட்டு வந்துருடா. அவன் வர்றதுக்குள்ள சமைச்சு வைக்கணும்டா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு.
ஆ ஆ வந்துடுறேம்மா.
சரி சரின்ட்டு லேட்டா வராதடா, சீக்கிரம் வா.
சரிம்மா.
ம் சரிடா. ஆ ஐயோ, இவ வேற வரா. வா சீதா.